Kadavul Arul TV நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். தை மாதத்தில் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை காலையில் சற்றேறக்குறைய ஆறரை மணிக்கு தை மாதம் பிறக்குது. இப்போ இந்த தை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன கிரக நிலவரங்கள், கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்களோட இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது இந்த தை மாதத்தில் அப்படின்றதையும் பார்ப்போம். இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் சுக்கிர பகவானும், மாத தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் தனுர்லையும், மகரத்தில் சூரிய பகவானும் மற்றும் கும்பத்தில் சனி பகவானும், ராகு பகவான் மீனத்தை கொண்ட இந்த தை மாதம் பிறக்குது. இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களே அயனங்களும் மாறக்கூடியது. நம்மளை பொறுத்தளவுக்கு தை பொங்கல் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் கொண்டாடப்படுது. அடுத்தது நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இந்தந்த இன்னைக்கு இந்த தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்ப்போம். தை தொடங்குற அன்னைக்கு பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை பொங்கல், பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாட்டுப் பொங்கல், பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உழவர் நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை விரதம் தொடங்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதோஷ நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதத்தில் வர பூசம், பழனிமலையில் தைப்பூசம் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க இருபத்தாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாஸ்து செய்யக்கூடிய நாள். அடுத்தது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள். அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தொன்று பிரதோஷ நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி மிக உயர்ந்ததான தை அமாவாசை. நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஆடி அமாவாசையில் கொடுப்போம், மகாலய பட்சத்தில் கொடுப்போம், தை அமாவாசையில் கொடுப்போம். இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு சில பயிரை பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட திதி தர்ப்பணங்கள் கொடுக்காததுக்கு இந்த மூணு அமாவாசையில் தை அமாவாசை, மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை. அப்போ இந்த காலகட்டங்களில் தை அமாவாசை வருது. எப்போ வருது அப்படின்னாக்க ஒம்போதாம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் வருது. அப்போ பித்திருக்கள் வரக்கூடிய நாட்கள். இத்தனை விசேஷத்தோட இந்த தை மாதம் பிறக்குது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்ப்போமா?
அன்பான மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த தைப்புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? பிறக்கும் பொழுதே உங்களுடைய ராசியில் சூரிய பகவான் இருக்கார். அவர் உங்கள் தகப்பன்காரன் தான். ஆனாலும் அந்த இடத்துல அவர் வந்து பகை பெறுறார். சூரியன் பகை பெறுறது அப்படின்றது சிறப்பாக இருக்குமா அப்படின்னாக்கா சிறப்பாக இருக்காது. அதனால் உடல் நலத்தில் தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உஷ்ண தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஜீரண கோளாறு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூட்டில் பொறுத்தளவுக்கு உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த தை மாதத்தில் வெளியில் உணவு பழக்க வழக்கங்கள் இருந்துச்சுனாக்கா அதை தவிர்த்துக்கிட்டு வீட்டிலேயே கால நேரத்துக்கு அந்தந்த நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு வாங்க. அதிகமாக தண்ணியும் குடிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா சூரியன் இருக்கிறதுனால உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கிறதுனால நீங்கள் சொல்லக்கூடியது உங்களை நிறையா பேர் டென்ஷன் டிப்ரெஷன் ஏற்றுவாங்க. உங்கள் வாயை எப்படியாவது போட்டு பார்க்கணும்னு நினைப்பாங்க. அழகாக நீங்கள் மாட்டிக்க கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். மூணாம் இடமான கம்யூனிகேஷன் பாவத்தில் ராகு இருக்கார். அதீத தைரியம் கொடுப்பார். ஆனால் தைரியம் கொடுத்துட்டு கூடவே சிக்கலையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையாக இருக்கிறது மிக சிறப்பாக இருக்குமா? சிறப்பாக இருக்கும். இந்த மகர ராசியில் பொறுத்தளவுக்கு உத்தியோகம் போகக்கூடியவங்களுக்கும் தொழில் போகக்கூடியவங்களுக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்கும் வாக்கு வாக்குவாதம், அது ஜாமீன் ஜவாப்பு இதெல்லாம் பண்ணினீங்கன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு தான் பாதகமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதே போல் தொழிலில் முடக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உத்தியோகத்தில் மேலதிகாரிக்கும் உங்களுக்கும் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு உங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வு பண வரவும் பிளாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் எச்சரிக்கையோடு செயல்படுங்க. அதே போல் இந்த மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு நீண்ட நாட்களாக திருமண தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த திருமணம் தடையும் தாமதமும் விலகி விரைவில் கெட்டி மேளம் கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும். அதே போல் நீண்ட நாட்களாக கல்யாணமாகி புத்திர பாக்கியம் இல்லாமல் சந்தான பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சமிருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு.
ரொம்ப நாளாக வீடு நிலம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டாகி கண்டிப்பாக வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா உண்டு. இதை தவிர மாணவ செல்வங்களை பொறுத்தளவுக்கு மூணுல ராகு இருக்கிறதுனால அபரிமிதமான தன்னம்பிக்கை கொடுப்பார். அதனால் எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேச வேண்டாம். ஞாபக மறதி அடிக்கடி வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் சொல்ல வர்றது வந்து மற்றவங்களால் தவறுதலாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க சிக்கல்களை தவிர்க்க முடியுமா? சிக்கல்களை தவிர்க்க முடியும். காம்படிட்டிவ் எக்ஸாம் போகிறவங்களுக்கு, அதாவது ஐஐடி, ஜேஇஇ, நீட் போகிற குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் ஞாபக மறதி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஞாபக மறதி வந்தாலே சில சில பிரச்சனைகளை தவிர்க்க முடியாது. அதனால் எல்லாத்துலேயும் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்கன்னாக்க பிரச்சனை இல்லை. வியாபார பொதுமக்களுக்கு பொறுத்தளவுக்கு மூணில் ராகுவும் நாலில் குருவும் இருக்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டங்களில் ஏற்றமான நிலையை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய வாத திறமையினால், உங்களுடைய பேச்சு திறமையினாலையும் பழைய சரக்குகள் அத்தனையும் விலை போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர கடையை விஸ்தீரணம் பண்ணணும், நிறைய எம்ஓயு ஒப்பந்தம் போட்டு பெரிய பெரிய அளவுக்கு பிரான்ச்சைசி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற வியாபாரிங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டம். தை பிறந்தால் வழி பிறக்கும் வாங்க. இந்த தை பிறக்கும்போது வியாபாரிகளுக்கு அனுகூலமான இருக்குமா அப்படின்னாக்க கண்டிப்பாக அனுகூலமாகவே இருக்கும். அதை நம்ம பயன்படுத்திக்கணும். அடுத்தது சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கடந்த மாத மாதங்களில் வாய்ப்பே கிடைக்காம வீட்டிலேயே முடங்கி கிடந்தீங்க. பொருளாதாரத்தில் ரொம்ப கடினமான நிலையில் இருந்தீங்க. கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இப்போ அந்த சூழ்நிலையெல்லாம் விலகி நல்ல புது புது ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்கு புது புது வாய்ப்புகள் கிடைச்சி பொருளாதாரம் ஏற்றமான நிலை ஏற்படும். அதே போல் நீங்கள் வாங்கின கடன்கள் அத்தனையும் அடைபடக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டா உண்டு. சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேர் ப்ரோக்ராமராக இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கும் கேமராமேன்களுக்கும் இந்த காலகட்டங்களில் நல்ல ஏற்றமான காலமாக ஏற்றமான காலகட்டங்களா அப்படின்னா ஏற்றமான காலகட்டங்களே ஏற்றமான காலகட்டங்களை நாம் வரவேற்க தயாராகிட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக ஜெயிக்கலாமா? கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிருங்க. ஏன் அப்படின்னாக்க சனி பகவான் வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் சொல்லக்கூடியது அத்தனையும் தவறுதலாக புரிய கொள்ளப்படும். அதே போல் மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ரொம்ப தைரியமாக பேசிட்டு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய வாய்ப்பு வரும். பிரச்சனைகளை சந்திப்பு வர்றதுனால உங்களுடைய மேல்மட்ட தலைமையில் பேர் கெட்ட பேர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டங்களில் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா பிரச்சனையை தவிர்க்கலாமா? பிரச்சனையை தவிர்க்கலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருக்குது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் பொறுத்தளவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்கா எக்காரணத்தை கொண்டும் புதிய முயற்சிகள், புதிய வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு போகிறது இதெல்லாம் தவிர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க சரியாக இருக்கும். இருபத்தேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு மணி ஒரு நிமிஷம் மத்தியானத்துலேருந்து முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் ஒரு மணி நாற்பத்தி நிமிஷம் நாற்பத்தி நாலு நிமிஷம் வரையிலும் பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லதா? பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் வணங்க வேண்டியது அப்படின்றது பெருமாளை வணங்கினீங்கனாக்க வர பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் உங்களை விட்டு விலகுமா? விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.